ஒரு பொண்ணோட சாபம் மூணு தலைமுறையா ஒரு குடும்பத்தை நிம்மதி இல்லாம அழிக்குதுன்னா நம்புவீங்களா? இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு சின்ன கிராமம், அழகான வீடு, அம்மா அப்பா, மூணு அண்ணனுங்க. அந்த வீட்டுக்கே அவ ஒருத்தி தான் பொண்ணு. செல்லமா வளர்ந்த தங்கச்சி. அமைதியா இருப்பா, அழகா இருப்பா. ஆனா அவளுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருந்துச்சு. அவளோட வயது ஒரு இருபது இருக்கும். அவ ஒரு நாள் யாரையோ தனியா பார்த்து பேசினா அது அவளோட காதலன்னு அவனுக்கு தெரியும். ஆனா அந்த ஊர்ல யாருக்குமே இது தெரியாது. அந்த வழியா போறவங்க யாரோ அவளை அந்த பையன் பேசுறதை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டாரு. அவங்க அப்பா அந்த ஊரிலே ரொம்ப கௌரவம் பிடிச்சவரா இருப்பாரு. அந்த பொண்ணுகிட்ட எதுவுமே கேட்கல. நீ காதலிக்கிறியோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நீ ஒரு பையன் கூட நின்று பேசி அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்காகவே நீ சாக வேண்டியவதான் அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டுறாரு. ஆனா அவ அதை மறுக்கவே இல்லை. ஆமா நான் காதலிக்கிறேன் தான், என்னை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்குறா. அந்த காலத்துல காதல்னா குற்றம், அவமானம், குடும்பத்துக்கே ஒரு அசிங்கம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஊர்க்காரங்க வந்து எல்லாம் சொல்ற அளவுக்கு நீ இந்த நிலைமைக்கு வச்சுக்கிட்டே, நீ சாகிறதான் கரெக்டுன்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஆளை விட்டு ஒரு விஷ மூலிகை எடுத்துட்டு வந்து அதை அரைச்சு அந்த பொண்ணை குடிக்க சொல்றாரு. அதை பார்த்துட்டு அந்த அண்ணனுங்க எல்லாமே மௌனமா தான் இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வேதனை இருந்தாலும் அதை வெளியே சொல்ல முடியல. அவங்க எல்லாமே அவங்க அப்பா பேச்சை கேட்டுதான் நடக்குது. ரெண்டு அண்ணனுங்க மட்டும் அங்க இருக்காங்க. ஒருத்தன் அந்த இடத்துல இல்ல. அவரு வேலை தேடி வெளியூர் போயிருந்தாரு. அவருக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. வீட்டுக்குள்ள நரகம் ஆரம்பிச்சது. அடிச்சாங்க, திட்டினாங்க, அவமானப்படுத்தினாங்க. அந்த மூலிகையை குடிக்க சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. அவ அழுதா, கெஞ்சினா, மறுத்தா. அவங்க அப்பா நீ அவனை விடுறியா இல்ல உயிரை விடுறியா, இது உன் கையில தான் இருக்குன்னு பேசினாரு. அந்த பொண்ணு உங்க ஆணவம் இவ்வளோ பெருசா இருக்குன்னா எனக்கும் அவ்வளோ பெருசா இருக்கும்னு அந்த விஷத்தை அவங்க கண்ணு முன்னாடியே குடிக்கிறா. ஆனா குடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அவ சொல்றா, நான் விஷம் குடிச்சிட்டு இப்பே செத்துருவேன், எனக்கு அந்த வலி இதோட போயிடும். ஆனா நீங்க எல்லாம் பண்ண துரோகத்துக்கு ஜென்ம ஜென்மத்துக்கும் உங்களை வம்சம் வம்சமா நான் வந்து அழிப்பேன். அதை பார்க்க யாருமே உயிரோடு இருக்க மாட்டீங்க, கடைசி உயிர் வரைக்கும் என்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்றா. அப்போதைக்கு யாருமே அவளை கவனிக்கல. விஷம் உடம்புக்கு ஏறுது, உடம்பெல்லாம் ரொம்ப நடுங்குது. அவ ரொம்ப துடிச்சா. அம்மா அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கன்னு அந்த நிலைமையில கூட அவ கேட்டா. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவளை உள்ள தள்ளி கதவு பூட்டிட்டாங்க. ஏன்னா ஊர்க்காரங்க யாரும் போய் அவளை காப்பாற்ற கூடாதுன்னு. அந்த பொண்ணு அந்த நைட்ல தனியா வேதனையோட சித்திரவதையை அனுபவிச்சு அந்த உயிரை விட்டுட்டா. அப்போ அவங்க அண்ணனுக்கு பேச முடியாத நிலைமை இருந்துச்சு. இப்பொழுதுதான் சாபமே ஆரம்பிக்குது. பல வருஷங்கள் ஓடுச்சு. அவங்க அண்ணனுங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. மூணு அண்ணன்களுமே வேற வேற ஊர்ல இருந்தாங்க. ஆனா யாருமே நல்லா இல்ல. ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்ல, ஒருத்தங்களுக்கு குழந்தை இருந்தும் வாய் பேச முடியாம காது கேட்க முடியாம இருக்கு. இன்னொருத்தங்க பண கஷ்டத்தால ரொம்பவே வாழ்க்கை நரகமா அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. இந்த பிரச்சனை நார்மலாவே எல்லா லைஃப்லயும் இருக்கிறது தான். ஆனா அந்த குடும்பத்துல ஒருத்தவங்க கூட நல்லா இல்ல. அது எப்படின்னு யாருக்குமே சொல்ல தெரியல. இத கொஞ்ச நாள் லேசா விட்டுட்டாங்க. பல வருஷங்கள் ஓடிடுச்சு. இப்பதான் ஒரு அதிர்ச்சி திருப்பம் வருது. பல வருஷங்களுக்கு அப்புறம் அந்த சின்ன அண்ணனோட ஒரு பொண்ணு எந்த காரணமுமே இல்லாம தூக்கு மாட்டி இறந்துட்டா. இப்ப அந்த ஊர்க்காரங்க கேக்குறாங்க, நல்லா தானே இருந்தா, வீட்டுல ஒரு பிரச்சனை இல்லையுமே, ஏன் இப்படி பண்ணா அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்ல வரப்ப மேலும் அதிர்ச்சி ஊட்டுற மாதிரி இறந்த அதே தேதி அதே மாதம் எல்லாமே இந்த அண்ணனோட தங்கச்சி இறந்த தேதியோட ஒத்து போகுது. ஆமா, பல வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க தங்கச்சி என்னைக்கு விஷம் குடிச்சு இறந்தாலோ அதே நாள்லதான் இந்த பொண்ணும் காரணமே இல்லாம தூக்கு மாட்டி இறந்திருக்கா. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணுக்கும் அந்த தங்கச்சி இறக்குறப்ப என்ன வயசோ அதே வயசுதான். ஊர்க்காரவங்க எல்லாமே உறைஞ்சு போறாங்க. இது கோஇன்சிடென்ஸா இருக்க வாய்ப்பே இல்லை. இது எப்படி அந்த பெண் இறந்த அதே நாள் அதே வயசு அதே தேதி இருக்கும்? இது கண்டிப்பா யதார்த்தமா நடந்த செயலே கிடையாது. அப்போதான் எல்லாருக்கும் பயம் தொடங்குச்சு. இறந்தவளோட வருகை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. சில நாட்களுக்கு பிறகு எல்லார் கனவுலையும் அந்த இறந்த தங்கச்சி வந்திருக்கா. வந்து அவ சிரிச்சு சொன்னா, இது தண்டனை, நான் அனுபவிச்ச வலிக்கு நீங்க எல்லாமே விலை கொடுக்கணும்ல. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சது, தவறு பண்ணாத தலைமுறையா இருந்தாலும் பாவத்தோட விலை சந்ததியோட ரத்தத்துல தான் எழுதப்படும். சில சாபங்கள் மன்னிப்பால கூட முடிவதில்லை. அது தீரும் வர அந்த குடும்பத்தை முழுக்க உயிரோட நரகத்துல தான் வாழணும்.